ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் தான் கஞ்சி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அது இரநூத்தம்பது கிராமுங்க. இப்போ அதை நல்லா கழுவிக்கணும். ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிக்கோங்க, ஏன்னா அவ்வளோ தூசி இருந்தது. ஃபைனலாக நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இன்றைக்கி காலையில் நீங்கள் கஞ்சி செய்ய போகிறீங்கன்னா முத நாள் நைட்டே அதை ஊற வச்சிடணும். இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பு கலரில் இருக்கும். அதை கீழே ஊற்றிடக்கூடாது. அரிசியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா அரிசியில் ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுங்க, நல்லா வடிஞ்சிருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரிசியை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அப்படியே இருக்கட்டும். அரிசி வேக வைக்கும்போது நம்ம இந்த தண்ணியோட சாதாரண தண்ணியும் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா இந்த தண்ணி மட்டும் பத்தாது. இப்போ இதை நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஒன்றுமே இல்லைங்களா, நல்லா பொறு பொறுன்னு ரவை மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். கஞ்சி செய்கிறீங்க அப்படின்னா குக்கர் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா தண்ணி வெளியில் தெறிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பொடி பண்ண அரிசியை குக்கரில் சேர்த்துக்குவோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி. ஊற வச்ச தண்ணியை அளந்து ஊற்றுங்க. எவ்வளோ இருக்கோ ஊற்றிட்டு பத்தாததுக்கு சாதாரண தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் கொடுங்க. நைட்டே ஊற வச்சதுனால நல்லா பூவாக வெந்துடும். நீங்கள் பார்த்தீங்களா, அரிசியெல்லாம் மேலே அப்படியே தெரிச்சிருக்கு. அதுக்கு தான் பெரிய குக்கர் வைங்கன்னு சொன்னதுக்கு காரணம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுங்க. இப்போ இதனோட பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. இதனோட ஒன்றரை கிளாஸ் தயிரை வந்து நல்லா மோராக்கி இதனோட சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி இலை மட்டும் தூவி நல்லா காரசாரமாக ஒரு துவையல் அரைச்சிருந்தேங்க. அதை வச்சு தாங்க சாப்பிட்டோம். இந்த கஞ்சியில் கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லியும் போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி உணவுகளை நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல சத்தான உணவும் கூட ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலும் அவங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thank you.